நாக மண்டலின்னு பேரு நாகம்னு சொல்லுவாங்க அனந்தன் வாசுகி தக்ஷன் கார்கோடகன் புலிகன் சங்கபாலன் பத்மன் மகாபத்மன் அஷ்டமகா நாகம் சித்தர்கள் வந்து இந்த ஸ்தலத்துல வந்து ராகு கேது தோஷ நிவர்த்தி சாப பாப பிரதிபந்த நிவர்த்திக்காக ஸ்தாபனம் இந்த இடத்துலதான் பண்ணிருக்காங்க யந்திர ஸ்தாபணம் பண்ணி அது மேல வந்து நாகர் கட்டு போட்டிருக்காங்க அந்த சக்தி அந்த தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணதுக்கு உண்டான அந்த சக்தி வந்து இந்த இடத்துல தான் அந்த গ্যাแลக்ஸி பவர்னு சொல்லுவோம்மோ அந்த சக்தி இந்த இடத்துல தான் இருக்கு இதுக்குள்ள அந்த எந்திரம் இருக்கு அந்த எந்திரத்தை வச்சு மேல வந்து நாக மண்டலி அந்த கட்டு போட்டிருக்காங்க ரொம்ப விசேஷமான இடம் இந்த தலத்துல சுவாமி அம்பாள் ராகு கேது எவ்வளவு ஒரு முக்கியமோ மாதிரி இந்த அஷ்டமாக இந்த இடம் முக்கியம் ரொம்ப விசேஷமான சன்னதி நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க சர்வ சாப்தி சர்வ சிதி சர்வமே சர்வோ ஜயதி